புள்ளிமானை வேட்டையாடிய சல்மான்கானையே தண்டித்துவிட்ட இந்த சட்டம் பள்ளிமானை வேட்டையாடிய செல்வச்சீமானை சீண்டிக்கூட பார்க்க முடியவில்லை. சல்மானிடம் இல்லாத பணமா இந்த சீமானிடம்? இல்லை இல்லை. இவன் பணபலத்தால் வேலி கட்டி கொண்டிருக்க வாய்ப்பே இல்லை. அதையும் தாண்டிய ஒன்றை அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறான். அதை நம்மால் உணராமல் இருக்க முடியவில்லை. பயிரை காக்க வேண்டிய வேலியே பயிரை மேய்ந்த காட்டெருமைகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வேலிகளை பிரித்தெறிய வேண்டிய கடமை நமக்கு உண்டு. ஸ்ரீமதியே, ஆண்டுகள் இரண்டாகி போன பின்பும் உனக்கான நீதி காரிருளில் தொலைந்துவிட்ட ஒரு குண்டூசியை தேடும் நிகழ்வாகவே இருக்கிறது. உன் பள்ளியில் இருந்த ஆசிரியர்கள் நினைத்திருந்தால் உனக்கான நீதி அப்போதே கிடைத்திருக்கும். ஒரு அழகான சிலையை செதுக்கும் சிற்பியல்லவா அந்த ஆசிரியைகள். இனி அந்த மழுங்கிய உளியால் செதுக்கப்படும் அந்த பள்ளி மாணவர்களின் நிலை என்ன? உடல் ஊனமுற்ற சிலையல்லவா அவர்களின் நிலை? அங்கேயும் நீ தோற்றுவிட்டாய். உன் உயிருக்கு உயிரான தோழிகள் நினைத்திருந்தால் சிதைக்கப்பட்ட உன் உயிருக்கு நீதி கிடைத்திருக்கும். உயிர்காப்பான் தோழன் என்பார்களே, அது மிகப்பெரிய பிழை என்பதை உணர்த்திவிட்டார்கள் நீ பகிர்ந்துண்டு பரவசப்பட்ட உன் தோழிகள். அங்கேயும் நீ தோற்றுவிட்டாய். சரியான அதிகாரியிடம் உன் வழக்கு சென்றிருந்தால் கொலைகாரனுக்கு மிக பெரும் உதவியாக இருந்திருக்கும். ஆம், சிறையில் அந்த கொலைகாரரின் தண்டனையில் இரண்டு ஆண்டுகள் குறைந்திருக்கும். அங்கேயும் நீ தோற்றுவிட்டாய். எல்லாவற்றிற்கும் மேலாக விடியல் ஆட்சியின் முதல்வர் நினைத்திருந்தால் விடிவதற்கு முன்பாகவே உனக்கான நீதி கிடைத்திருக்கும். அங்கேயும் நீ தோற்றுவிட்டாய். அரசியலில் பல வகை உண்டு. சந்தர்ப்ப அரசியல், சமயோஜித அரசியல், காலில் விழும் அரசியல், காலைவாரும் அரசியல், சுயநல அரசியல் என்று. ஆனால் இதையெல்லாம் தாண்டிய அரசியல் ஒன்று உண்டு. ஆம், அதுதான் ஓட்டு அரசியல். அந்த ஓட்டு அரசியல் செய்யும் சேட்டைகள் ஏராளம் ஏராளம். நண்பன் எதிரியாவது, எதிரி நண்பனாவது, வாக்காளன் காலில் விழுவது, டீக்கடையில் டீ ஆற்றுவது, இளநீர் வெட்டுவது. தேர்தல் சமயத்தில் அந்த வாக்கரசியல் உனக்கு வேலை செய்யும் என்று எதிர்பார்த்தோம் தங்கை ஸ்ரீமதியே. அங்கேயும் நீ தோற்றுவிட்டாய். ஒரு இயந்திரத்தின் அனைத்து பாகங்களும் செயல்படாத நிலையாகிவிட்டது உன் வழக்கு. இந்நிலையில்தான் உனக்கான நீதியை நீயே தேடிக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய். உன் விலா எலும்புகள் உடைக்கப்பட்டு நீ இறந்த நாளிலிருந்து இந்த நொடி வரை கோடான கோடி தமிழ் நெஞ்சங்களில் தன் வீட்டு குழந்தையாக இடம்பெற்றிருக்கிறாய். அங்கேதான் நீ ஜெயித்துக் கொண்டிருக்கிறாய்.
கயவனிடம் கூலி பெற்று கூவி கூவி சிரித்தானே ஒரு கஞ்சா பேர்வழி, அவன் நிலை என்ன? இன்று சிறையில் அதைவிட சத்தமாக சிரித்துக் கொண்டிருக்கிறான் பைத்தியமாக. அங்கேதான் நீ ஜெயித்துக் கொண்டிருக்கிறாய். கள்ளச்சாராய வழக்கில் தண்டிக்கப்பட்ட அதிகாரிகள் உன் வழக்கிலும் சம்பந்தப்பட்டார்களே, அங்கேதான் நீ ஜெயித்துக் கொண்டிருக்கிறாய். உன் நீதிக்கான பயணத்தில் இவர்களும் இவர்களைப் போல இன்னும் பல கோடான கோடி தமிழர்களும் நிற்கிறார்களே, இங்கேதான் நீ ஜெயித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய ஒவ்வொரு வெற்றியிலும் ஒவ்வொரு கயவனின் தலை உருளும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவன் ஒரு கணக்கு வைத்துள்ளான். பாவங்களை கூட்டிக் கொண்டே செல்லும் அந்த பாவிக்கு இறைவன் கணக்கை கழிக்கத் தொடங்கும் போது அது பூஜ்ஜியமாக மாறிப்போகும். ஆம், தூக்கு கயிறின் உருவம் கூட பூஜ்ஜியம்தான். Justice for Srimathi.